ஆமா, என்ன நடக்கு?
அங்க என்ன நடக்கு தெரியுமா? சந்திரக்கலை, சூரியக்கலை, சிவக்கலை என்று சொல்லக்கூடிய மூன்று கலையை ஏவி விட்டார்.
ஆமா, விட்டு
தூண்டாத மணவிளக்கை சிவபெருமான் தூண்டி விட்டார்.
தூண்டி விட்டாரு.
தூண்டி விட்ட போது முத்து போல மூன்று சூடர்,
ஆமா,
மூன்று சூடர்
முத்து போல மூன்று சூடர்
மூன்று சூடர்
முந்தானையும் எழுந்திடும்,
விளைந்திடுமா
கூட்டி எங்க பிடித்திட்டாரு,
கிடைத்தாளே
உருக்கள் எல்லாம் ஒன்னாச்சு,
ஒன்னாக
அனைத்து பிடித்திட்டார்,
கிடைத்தாளே
யாரு?
அனைத்து பிடித்திட்டாரு, பார்வதி பிடித்து விட்டார், அத்தனையோ ஒன்னாச்சு,
கிடைத்தாளே ஒன்னாச்சே
அத்தனையோ ஒன்னாச்சு.
ஒன்னாச்சே.
அப்படி போடு. பார்வதா தேவியானவள் இப்ப ஆச்சரிய தாங்க மாட்டாம மூணு உருக்களுமே ஒன்னாயிடுச்சு.
ஆனவள். சரி, ஒன்னா ஆயிப்போச்சு.
பிள்ளைனா எப்படி இருக்கணும்?
உள்ளன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி பேண்ட் போட்டானா?
என்ன போது பாருங்க, பேண்ட் போட்டுக்கிட்டு. அம்மா உள்ள பேண்ட்
சரி, ஏற்கனவே மழை நேரத்துல இந்த நாய்க்கு தான் கிடக்கு வீடு முழுக்க. இதுல அவன் அசிங்க வேற படுத்திக்கிட்டு இருக்கான்.
என்னது என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க?
நீங்க தானே சொன்னீங்க.
உட கோயில்ல வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன சொன்ன?
பையன் பேண்ட் போட்டுக்கிட்டு போனவன் நான் சொன்னேன், நீ நாய்க்கிட்டு கிடக்குங்க.
சரி, அது நான் வேற நினைச்சேன்.
என்னது உங்க வீட்டுல பேண்ட் போட்டா நானும் என் தம்பியெல்லாம் பெல்ஸ் போட்டா மணக்கும்.
இல்ல இங்க இந்த அசிங்கம் பிடிச்சோட எல்லாரும் பெருசு போட்டாலும் மணக்கத்தான் செய்யும்.
என்ன வேற என்ன?
பார்வதா தேவியானவள் ஓடோடி வந்து என்ன செய்யறா தெரியுமா?
வந்து என்ன செய்யறான்?
ஆண்டவன் சிவபெருமான இடத்துல வந்து, பகவானே, பிள்ளை வரம் கேட்டதற்கு பிடிமுண்டத்தை கொடுக்கலாமா?
ஆமா,
மகளை வரம் கேட்டதற்கு மாமுண்டத்தை கொடுக்கலாமா? குழந்தை வரம் கேட்டதற்கு குழவிக்கல்ல கொடுக்கலாம். பிள்ளை வரம் கேட்டதற்கு,
இப்பேற்பட்ட பிடிமுண்டத்தை கொடுத்திருக்கேல பகவானே, மாமுண்டத்தை கொடுத்திருக்கேல கடவுளே,
மதலை வரம் கேட்டதற்கு இதை எப்படி கொஞ்சுவீ குலாகுதி,
நான் எப்படி முத்துவேன் மோதுவேன்?
எப்படி கொஞ்சுவீ குலா?
நான் எப்படி மோதுவேன் மோதுவேன்.
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டான்.
பிள்ளைக்கு ஆசையா தூக்கி முத்தம் கொடுக்கணும்னா பிள்ளை கண்ணை எங்கன்னு இருக்குன்னு தெரியல.
தெரிய மாட்டேக்கு.
அப்புறம் எங்கன்னு கொடுத்த முத்தத்தை?
எங்கன கொடுக்க, எங்கனையாவது கொடுத்து வைப்போம் பாரு, என்ன பண்றது?
முத்தத்தை முத்தத்துல தான் கொடுக்கணும்.
கரெக்ட்.
ம்
பார்வதா தேவியானவள் ஓடோடி வந்து என்ன செய்கிறார் தெரியுமா?
வந்து
ஆண்டவனாகிய சிவபெருமானிடத்துல வந்து என்ன என்ன செய்கிறார் தெரியுமா?
லைட்டா அப்ப நல்லா இருந்ததா? என்ன வரவழைத்து படைக்க சொன்னார்.
பிரம்மாவை வரவழைத்து மூணு உருக்களாகவே படைக்க சொன்னார். பிரம்மா வந்து உருப்படைத்தார், பகவான் வந்து உயிர் கொடுத்தார், கண்ணன் வந்து கண் கொடுத்தார்.
படைத்தார், உயிரை கொடுத்தார், அப்படியே கண் கொடுத்தாரு.
ஒரு பெண் குழந்தை, ரெண்டு ஆண் குழந்தை.
ரெண்டு ஆம்பளை பிள்ளை, ஆண் குழந்தை.
பெண் குழந்தைக்கு பேச்சியம்மா
அம்மா
என்று பெயர் கொடுத்தார். ரெண்டாவது பிறந்தது பாருங்க, ரெண்டு ஆண் குழந்தை. ஏன்னா என்ன எனக்கு இருக்கட்டும், ஏன்னா என்ன இருக்கட்டும்ங்க, இங்கதான் சொல்லுச்சு, இங்க ஏன்னா
ஒண்ணுமே செய்யடா. ரைட்டு
ஆண்டவனாகிய சிவபெருமான் ஆண்டவனாகிய சிவபெருமான் ஓடோடி வந்து ஏன்னா இரண்டு குழந்தைகளுக்கும் ரெண்டு ஆண் குழந்தைகளுக்கும் பேர்நாமத்தை கொடுக்க போறாரு.
ரைட்டுங்க வந்து ஆமா வேற ஏமா பெத்தவங்க பேர் விட்டா தானமா மத்தவங்க கூப்பிடுவாங்க.
உம் என்ன?
பெத்தவங்க பேர் விடணும், மத்தவங்க கூப்பிடுவாங்க.
ஆமா ஆமா.
பெத்தவங்க வந்து குழந்தைக்கு பேர் எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா?
உம் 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 அவர் வெளியெல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குங்காரு, உள்ள கொஞ்சம் நல்லா வைங்க.
உள்ள காதுல வந்து கூப்பிடுவாங்க, சொல்லுவாங்க.
ஏன்னா மைக் செட் என்ன வெளியே நல்லா இருக்கு நல்லா இருக்குங்க, உள்ள கொஞ்சம் மைக் செட்டு நல்ல வால்யூம் ஏத்தி வைங்க என்று சொன்ன போது ஓகேண்ண என்று சொன்ன போது ஓடோடி வந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு அழகாக பேர் கொடுத்தாங்க.
வைக்காரு வைக்காரு. ஆமா என்ன சரி என்ன பேர் கொடுக்காங்க?
எப்படி பேர் கொடுத்தாங்க?
எப்படி?
மணி விளக்கதில பிறந்ததாலே
ஏ
ஏ மாயா ஆண்டி சொடல.
ஏ
வெளிய நல்லா இருக்கு, உள்ள நல்லா வைங்க. வெளிய நல்லா தீச்சோடி அருகில் வந்து பிறந்ததாலே ஏ சொல்ல பிள்ளைய ஹலோ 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 ரைட். உள்ள வால்யூமே இல்ல, வெளிய நல்லா இருக்கு. நீ முண்டமாக நீயும் உருண்டதாலே உருண்ட ஏ முண்ட சுவாமி. மணி விளக்குல பிறந்ததுனால மாயாண்டி சுடல, சுடர் ஒளியில பிறந்ததுனால சுடல ஈச அவன் பேரு.
அம்மா என் பேரு சொடல முண்டை.
முண்டமா பிறந்ததுனால அவன் தம்பி முண்டை.
யாருக்கு தம்பி யாரு முண்டை?
மாயாண்டி சுடலையுடைய தம்பி முண்டை.
தொடர கூட பிறந்தவன் தம்பி முண்டை.
ஏன்னா மாயாண்டி சுடலை கூட பிறந்த ஒரு தம்பி முண்டை
தம்பி முண்டை கொடுத்து சுடலையும் ஆமா
என்று பெயர் கொடுத்து மாயாண்டி சுடலையும் தம்பியாகி முண்டன் என்று பெயர் கொடுத்து பேச்சியம்மா மூணு பிள்ளையும் தொட்டில போட்டாச்சு.
ஆமா போட்டா மாயாண்டிய போட்டிருக்கு, சுடலைய போட்டிருக்கு, முண்டனை குன்றிய போட்டிருக்கு,
மல்லிகைப்பூ தொட்டிலே மாயாண்டி சுடலையை போட்டிருக்கு. முல்லைப்பூ தொட்டிலே முண்டனை போய் போட்டிருக்கு. பிச்சிப்பூ தொட்டில என் பேச்சியாத்தால கொண்டு போட்டிருக்கு.
பேச்சியமான போட்டிருக்கு. ஏ எங்க பேச்சி அம்மா
ஏன்னா மூணு பிள்ளையும் தொட்டில போட்டு அருமையா ஒரு தாலாட்டு பாட்டு ஒண்ணு பாடுனா பாருங்க.
தொட்டில போட்டு ஏப்ப பார்வதி தாலாட்டுனா பகவான் எப்படி உறங்குவார்னு தெரியுமா உனக்கு?
என்னண்ணே, உலகத்துல பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் கண்டிப்பா தாலாட்டு பாட்டு தெரிஞ்சிருக்கணும்.
அப்படியாம்மா?
ஆமாண்ணே.
உலகத்துல பிறந்த பொம்பு பெண்ணுக்கு எல்லாருக்குமே தாலாட்டு தெரியுமோ?
ஏன்னா இந்த இந்த நம்ம வெங்கடாம்பட்டி எல்லாம் எடுத்துக்கோயேன்.
வெக்காளி பெட்டி எடுத்துக்கோய நீ.
வெக்காளி பெட்டி இல்ல தம்பி, அட செவிட்டு போய் மவன. வெக்காளி பெட்டி இல்ல தம்பி,
ஏமா வெங்கடாம்பட்டி வெங்கடாப்பட்டி வெங்கடாப்பட்டி ஆ ஏமா நேத்து வெக்காளிக்கு பட்டி போனோம்ல, ஆ வெங்கடாம்பட்டி.
வெங்கடாம்பட்டி தம்பி. இவனை போய் அந்த யாவத்துல நீ இருக்க. இது வந்து வெங்கடாம்பட்டி தம்பி.
ஆமாம்மா.
சத்திரத்துல போய் பச விசாரிச்சு பாருங்க.
ஆ
வெக்காளிப்பட்டி பச விசாரிச்சு வெக்காளிப்பட்டியில போய் இறங்கி இவனால அங்கிருந்து ஆட்டோ எடுத்து வந்திருக்கு.
என்ன செய்ய சொல்ற நீ? அவன் பிறந்தால வழி நடந்துட்டலா, வேற ஊருக்கு தான் போவேன். வேற ஊர்ல கொண்டு விட்டாலும் பரவாயில்ல, வேற நாட்டுல கொண்டு விட்டுருவான் உன்னைய.
கரெக்ட், விட்டுருவான்ப்பா இவன்.
அவன் பின்னால போவாத.
உலகத்துல பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் கண்டிப்பா தாலாட்டு பாட்டு தெரிஞ்சிருக்கணும்.
தாலாட்டு பாட்டு தெரிஞ்ச பெண்கள்லாம் கையை ஒசத்தி சொல்லுமா பாப்போம். நான் உன்னை பார்க்க இன்னைக்கு உனக்கு போது தாலாட்டு தெரியுமா என்னன்னு தெரியல.
இன்னைக்கு
தாய் குலங்கிட்ட கேட்டு பாரு.
இங்க உள்ளவங்களுக்குலாம் தெரியும்.
இங்க உள்ளவங்க எல்லாத்தையும் சொல்லக்கூடாது.
கொட்டாய் விடக்கூடாது. இங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கு கொட்டாய் இப்பதான் வாயை போடுது.
யாருக்கெல்லாம் தாலாட்டு?
இதுக்குதான் நைட்ல சோத்த போடக்கூடாது.
ஆஹ் அப்ப நம்ம
நம்ம இட்லியை போட்டுருக்கணும். சோத்து ரசம் அப்படி அப்படி பாயாசம் சாம்பார் வத்த குழம்பு, அப்புறம் அந்த அந்த ஒரு வத்தல் ஒண்ணு கொடுத்தாங்க, அது பேர் என்னதுன்னா நெருப்பு வத்தல் கிடையாது,
எதுக்கு வந்த? சரி என்னமோ ஒரு வத்த
பேட்டை பேட்டை.
பேட் பேட்டு டென்னிஸ் பேட் அவ்வளவு அதெல்லாம் தின்னா கொட்டாய் தான் வரும்.
அதாமா அத தாமா திங்க போய் எனக்கு வயதுக்குள்ள கடபுடா கடபுடாக்கு பேட்டு பந்து இப்படியாமா சாப்பிட அப்பளம் பொரிப்பாவா முக்கோணம். அது அந்த அந்த முக்கோணம் அப்பளம் வந்து குடும்ப கட்டுப்பாடு அப்பளம் மாதிரியே தெரியுது.
தம்பி நீ அதெல்லாம் எங்கேயுமே சாப்பிட்டுருக்க முடியாது.
நான் அதனால அதை சாப்பிடல.
ஏன ஏன சம்பளம் அந்த கம்பு எடுத்தாங்க.
நான் அதனால சாப்பிடல, அதை சாப்பிடலையேனா.
அது குடும்ப கட்டுப்பாடு அப்புறம் சாப்பிடாத.
ஆமா
ஏன உலகத்துல பிறந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் கண்டிப்பா தாலாட்டு பாட்டு தெரிஞ்சிருக்கணும்.
நான் தாலாட்டு பாட்டு தெரிஞ்சவங்களை கையை ஒசத்துக்குன்னு யாராவது ஒசத்துனாங்களா?
இப்ப இந்த பாட்டி வருது, இந்த பாட்டிக்கெல்லாம் கண்டிப்பா தாலாட்டு பாட்டு தெரிஞ்சிருக்கும்.
நீ இப்ப அந்த தா பாட்டிய தாலாட்டு சொன்னு வைக்குமா, விடிய விடிய ராகத்தோட தாலாட்டும்.
தம்பி கரெக்ட்.
பாட்டி எங்க பாட்டியெல்லாம் தாலாட்டுவா, எங்க தாத்தா அப்படி உறங்குவாருமா.
உள்ள உறங்காது.
எங்க தா பாட்டி அப்படி ஆட்டுவா தாலாட்டுவா. எங்க பாட்டி தாலாட்டுவா, மூணு குடம் போட்டு தண்ணி எடுத்துட்டு வருவா.
சரி,
தாலாட்டான்னா அவ்வளவு அழகா தாலாட்டுவா.
அப்படி தாலாட்டணுங்களா?
ஆமா,
இங்க இப்ப உள்ளவங்களுக்கு தாலாட்டு தெரியலண்ணே.
தாலாட்ட
நான் ஓரளவு கொஞ்சம் படிப்பேன் தாலாட்டு பாட்டு.
என்னத்த அதான் உன் வீட்டுக்காரர் நீ படிச்சனா கதவை அடைச்சு போட்டு வெளியே போயிருவாரு. நீ தன்னால படிச்சுட்டு நீ தன்னால படி அப்படின்னு
என்னமோ அவருக்கு என் பாட்டு பிடிக்க மாட்டேங்குது.
என்ன
ஆனா ஊர்ல உள்ளவங்களுக்கு தான் பிடிக்கும்.
பிடிக்கி
அந்த ஆளுக்கு தான் என் பாட்டு பிடிக்க மாட்டேங்குது.
நீ தாலாட்டு படிக்கணும்னா இவன் எந்திரிச்சு போயிட்டான்.
என்ன தாலாட்டு பாட்டு என் பார்வதி பிள்ளைய மாயாண்டி சுடலையை தொட்டில போட்டு அருமையா தாலாட்டு பாடுறா.
பாட்டு அப்படியா?
எப்படி பாடுறா தெரியுமா?
எப்படி?
பால் போல் நிலபடி பரமசிவ கண்டடி, பால் போல் நிலபடி பரமசிவ கண்டடி, பரமசிவாடி பல்லடிக்க வந்த பரமசிவாடி பல்லடிக்க வந்த கண்ணோ உருவாயி இக்கி போல் நிலபடி ஈஸ்வரன கண்டடிக்க, இக்கி போல் நிலபடி ஈஸ்வரன கண்டடி, ஈஸ்வரனார் அடிக்கும் ஏத்தடிக்க வந்த ஈஸ்வரனார் அடிக்கும் ஏத்தடிக்க வந்த கண்ணோ ஊராயி உறங்கு உறங்கு. ஐயா ஏன் சொல்லல, உறங்கு உறங்கு. வனலுக்கு நாடி கொண்டு பணமலக்க பிறந்த கண், வனலுக்கு நாடி பணமலக்க பிறந்த கண், மோரலுக்கு நாடி முத்தலக்க பிறந்த கண், மோரலுக்கு நாடி முத்தலக்க பிறந்த கண். ஊராயி உறங்கு உறங்கு. தாலாட்டி சீராட்டி தாலாட்டி சீராட்டி அன்மகன வளர்த்துவார பாராட்டி தாலாட்டி பாராட்டி தாலாட்டி போராட்டி தாலாட்டி இந்த குழந்தையத்தான் வாழ அப்படி போடு.
ஓ, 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 வா. பார்வதா தேவியானவள் என் மாயாண்டி சுடலை ஈசன் என் முண்டசுவாமி பேச்சியம்மா மூணு பேரையும் தொட்டில போட்டு அப்படித்தான் தாலாட்டு பாடுறா.
தேவியானவள். ஆமா. பேச்சு ஓட்டு அழகா தாலாட்டு பாடுனா நல்லா உறங்குது.
உள்ள மூணு அப்படி அசந்து உறங்குது, நல்லா உறங்கிக்கிட்டு இருக்கு
நம்மள தாலாட்டு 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 அப்படி
இருக்கு. தாலாட்டு படிக்க படிக்க பிள்ளைகள் உறங்கி கொண்டிருக்கும் போது பூலோகத்துல ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது.
படிக்க படிக்க சரி என்னமா நடக்கு
மாயாண்டி சுடல கதையில இன்னும் வார கதை ரொம்ப முக்கியம்.
அப்படியா?
யாரும் சத்தம் போடப்படாது.
ஆஹ, எங்களை சத்தம் மட்டும் போடாம இருக்க சொல்லக்கூடாது.
ஆமா
வேற என்ன வேணா நீங்க சொல்லுங்க.
தம்பி, இனிமெல்லாம் நீங்க சத்தம் போட்டது ஓகே.
ஆ
மாயாண்டி சுடல கதையில இன்னும் வார கதை ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கதை.
ஆமா.
உட்காருங்கக்கா எல்லாரும் வந்து ஐயோ பாவம் அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு அது குடலுக்குள்ள எப்படி வந்ததோ தெரியல.
ஏமா ஏமா
எல்லாம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து வெளியே நல்லா இருக்குன்னு சொன்னான். ஏன்னா மாயாண்டி சுடல ஏன்னா இந்த தூணுக்கு பின்னால ஏக்கா லேடிஸ், இந்த தூணுக்கு இந்த பக்கம் வந்துருங்கக்கா. ஏக்கா லேடிஸ் இந்த பக்கம் வந்துருங்க.
அங்க சாமி ஆடுவோம், அங்க சாமி ஆடுவோம்.
சாமி ஆடும் போது அப்புறம் மண்ணள்ளி போட்டுருவோம். சாமி பிற காலை அங்கடி இங்கிட்டு தூக்கி போ ஆடையில மண்ணு நம்ம மேல விழுந்துரும். அதுக்கு தான் சொல்லிட்டேன். ஆஹ் ஏன்னா அந்த
மேல
மண்ணு காலில இருந்து நம்ம மேல வந்து விழுந்துரும். அதுக்கு தான் சொல்றது, வேற ஒண்ணும் இல்ல. இங்க வந்துருங்கக்கா, எங்க முன்னால வாங்கக்கா, விற்கப்படாதீங்கக்கா. நான் உங்க சிஸ்டர் தான், வந்து உட்காருங்கக்கா. நீங்க எல்லாம் வந்து உட்கார்ந்தாதான் எனக்கு ஒரு சந்தோஷமே.
ஆமா
வாங்கக்கா வாங்கக்கா. ஏன்னா சாமி கிட்ட ஏற்கனவே சாமி இப்ப பன்னெண்டு மணிக்கு வேட்டைக்கு போவோம்.
ஆமா.
அந்த இடத்துல யாரும் எதுக்கும் இருக்கக்கூடாது.
எத்தனை மணிக்குமா
இப்ப பன்னெண்டு மணிக்கு போகும் தம்பி.
போமா?
ஏங்க வாங்கக்கா. தம்பி ராங்கா பேசக்கூடாது.
என்னம்மா?
மத்த தெய்வத்தை மாதிரி இந்த மாயாண்டி சொல்ல நினைச்சு இவன் பேசிக்கிட்டு இருக்கான். இவன் ரத்தம் கக்கிடுவான் போக பிள்ளையும். தம்பி மத்த சுடலை மாதிரி இந்த வெங்கடாம்பட்டி சுடலையும் நினைக்காத.
ஏம்மா அப்படி எப்படிப்பா நினைக்க முடியும்?
நீ எல்லாம் போக முடியும். ஆஹ் அந்த ஐயா பன்னெண்டு மணிக்கு வேட்டைக்கு போயில நீ பாரு அவர் அருளை.
நினைக்கல.
நீ எல்லாம் இருக்க பாரு, எல்லாம் பெரிய சுடுகாட்டுக்கு பாத்துக்கோ.
ஆமா, அவன் போயிட்டா போல அங்க என்னமோ ஒயாம போயிட்டு.
என் மாயாண்டி சுடல கதையிலே இது வார கதை ரொம்ப முக்கியமான கதை.
தம்பி நின்னு கேட்டுக்கோங்க தம்பி, மஞ்சள்.
தம்பியெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு கதை. இந்த இடத்துல மட்டும் யாரும் சத்தம் போட்டுறாதீங்க.
ஆமாம்மா, போடலையே எப்படி போட முடியும்?
ஆமா, போடக்கூடாது போடக்கூடாது.
சத்தம் போடல, போட மாட்டோம்.
ஏன்னா பேசவும் கூடாது, சத்தமும் போடக்கூடாது.
ஏமா சத்தம் போடாம எப்படிப்பா பேச முடியும்?
ஏ தம்பி, அதுதான் சொல்றேன், சத்தம் போடக்கூடாது தம்பி.
ஏமா இவ்வளவு ஒற்றுமையா வந்து நாளைக்கு இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
நாளைக்கு மத்தியானம் வட்டம் இருக்கலாம்.
நாளைக்கு மத்தியானம் இருக்கும், இருக்க முடியாது.
பிறகு நாளை கழிச்சு இருக்க முடியுமா? முடியாது.
ஆமா
வந்து கூடுன கூட்ட கூட்டத்துல சொந்த பந்தத்தை பார்க்கும் போது தானே பேச முடியும்.
சரி.
நீங்க பேசுங்கக்கா.
இவன் பேச்ச கேட்காதேக்கா, இந்த ஒரு கட்டத்துக்கு மாதிரி யாரும் சத்தம் போடுறாங்க.
இல்ல நீங்க
ஏன்னா இந்த இடத்த மட்டும் சுடல் ரொம்ப துடியா வருவாரு. அதனாலதான் சொல்றேன் இந்த இடத்துல சத்தம் போடக்கூடாதுன்னு.
அப்ப நாங்க சத்தம் போடாம இருக்கும்போது அதை சொல்லுங்க.
ஆஹ் சரி, அது அப்புறம் சொல்றேன். மாயாண்டி சுடலை தொட்டில தூங்கிட்டு இருக்காரு.
ஆமா.
பூலோகத்துல ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும்.
ஏமா என்ன விஷயம் நடக்கு?
ஏன்னா சுடலை கதையில இந்த கதை ரொம்ப முக்கியமான ஒரு இடம்.
ஏமா நீ படிச்சதுல இருந்து சொல்ல கதை முக்கியமான கதை, எல்லாமே முக்கியமான கதை தான், அது கரெக்டு தான்.
ஆஹ் சரி, இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியம் தம்பி.
இது என்ன முக்கியமான இடம்? ஆமாம்மா, வெங்கடாம்பட்டி முக்கியமான இடம்.
இந்த இடத்துல வந்து நான் சுடலை கதையை சொல்ல போறேன். யாரும் சாப்பிடவும் கூடாது, எதையும் திங்கவும் கூடாது, சத்தமும் போடக்கூடாது.
சாப்பாடுலாம் அப்பலே சாப்பாடுலாம் அப்பலே பாயசத்தை வச்சு எல்லாம் சாப்பிடு.
அதை சொல்ல தம்பி, இந்த பானிபூரி, இந்த காலிப்புலவரு, இந்த பொட்டேட்டோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஏமா வர அவரு அவரு சுத்தி சுத்தி கடையை போட்டுக்கிட்டு சும்மாயா போவாரு.
என்ன தம்பி, இந்த இடத்துல மட்டும் சாப்பிடக்கூடாது தம்பி.
அப்ப வச்சிருந்துட்டு காலை
ஆஹ் நான் சொல்லும் போது சாப்பிடு. இப்ப நான் சொல்லிடுறேன் உள்ள தள்ளுவான். பொறுமா கொஞ்ச நேரம்.
ஏமா
ஆஹ் இப்பதான் வாயை படுத்துட்டு காலிப்புலவர் உள்ள தள்ளுதான். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறு தாயி,
இருபது ரூபாய்க்கு வாங்கினதே சாப்பிட விட மாட்டேன்னா.
கொஞ்சம் பொறுங்க. சுடலை கதையில இருந்த இடம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம்.
ஏமா சொடல நீ படிக்கிறதுக்கு அந்த பிள்ளை ஏமா
இந்த இடத்துல சாப்பிடக்கூடாதுன்னா தான் முக்கியம்.
அந்த பிள்ளை சாப்பிட்டா சாப்பிட்டு போட்டுமே.
சாப்பிடக்கூடாது. இந்த முக்கியமான இடத்த சொன்னதுக்கு அப்புறம் சாப்பிடட்டும்.
நீ எல்லாம் இப்படி சொல்லுவேன்னு தான் நான் அப்புறம் பாயாசமே சாப்பிடல.
கரெக்ட்.
நானும் ஒரு மணி நேரம் இருந்து பார்த்து பாயாசமே வரல, எந்திரிச்சு வந்துட்டேன்.
ஆஹ் ஏன்னா சுடல தொட்டில தூங்கிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
பக்கத்துல முண்டை படுத்திருக்கான்.
ஏ குண்டே
ஏய் முண்டை இல்ல அறிவட்டவன முண்டை, என் சாமி முண்டை.
அவன் தம்பி படுத்திருக்காரு, அம்மா படுத்திருக்கான்.
அவ தம்பி முண்டசாமி படுத்திருக்காரு. பக்கத்துல பேச்சியாத்தா படுத்திருக்கான். மூணு பிள்ளையும் தொட்டில படுத்திருக்கு. ஏன்னா பூலோகத்துல ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும்.
என்ன ஏம்மா என்ன விசேஷம் நடக்கு?
ஏன்னா மாயாண்டி சுடல இனிமேதான் கரெக்டா பன்னெண்டு மணிக்கு வேட்டைக்கு போவாரு.
அப்படியாம்மா?
இந்த இடத்துலதான் வேட்டைக்கு போக போறாரு. அவர் தொட்டில படுத்திருக்காரு.
ஆமா
பூலோகத்துல அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அப்படின்னு நான் கேட்டேன்.
கரெக்ட்.
அப்ப சல்லடமுள்ள எப்ப போடுவாரு?
ஏன் ஒரு உடனே உனக்கு சல்லடக்குள்ள போட்டுறணும்.
எப்ப போட்டா தாம்பா காட்டிட்டு போவாரு.
ஏ மாயாண்டி சுடல, ஏன்னா இந்த நேரத்துல என்ன சொல்ல வர தெரியுமா?
என்ன அப்படி என்ன நடக்கு சொல்லுமா?
பூலோகத்துல அப்படி என்ன நடக்கு தெரியுமா? ஏன்னா பூலோகத்துல என்ன நடக்கு தெரியுமா? ஏன்னா பூலோகம் தன்னதி, பூலோகம் தன்னதி, யோ ஆனைக்குட்டி ஐயம்மா, ஏ தாயா தலைமக, தலப்புல சூரியா, அவ பூட்டியும் தலப்புல, பாட்டியும் தலப்புல, அவ அம்மாவும் தலப்புல, இவளும் தலப்புல, இவ தலப்புல சூரியா, ஏ தத்தளிக்க வேணுமே, தத்தளிக்க வேணுமே, அவ பிறந்த வீடு வந்தேனே.
மாயாண்டி பரவனே பாப்பாத்தி பெண்கோடி வாழ்ந்து மடிந்தார், மரண யோகா அடைந்தார், ஏ செத்தாலே இறந்தார், செவலோகம் சேர்ந்தார், இறந்தாலே மடிந்தார், இறந்தாலே மடிந்தார், ஏ இறைவனடி சேர்ந்தார். பூலோகத்துல ஆனைக்குட்டி ஐயரு பலம் பலம் படிக்காத ஸ்பீக்கர்.
ஆ,
பூலோகத்துல ஆனைக்குட்டி ஐயரு ஆனைக்குட்டி ஐயரு ஒரு ஐயரு.
ஆமா, வேற அந்த சுப்புக்குட்டி தம்பி.
அந்த ஆனைக்குட்டி ஐயர் வீட்டுல ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவ பூட்டியும் தலைப்புல ஒரே பட்டத்துல அது சொன்னா வெளியே நல்லா இருக்கா அப்படிங்கிற அவரு.
என்ன விசேஷம்? ஒரே பொட்ட பிள்ளை.
இப்ப என்ன செய்யணும்? அப்ப சண்டை தான் இருக்கணும். அப்புறம் மைசெட் காட்டு நான் சண்டை தான் இருக்கணும். பூலோகத்துல ஆனைக்குட்டி ஐயரு ஆனைக்குட்டி கோயில்காரங்களும் இப்படி சொல்லிட்டாங்க.
ஆ,
ஒரு கேட்கணும்னா என்ன பண்றது? ஆனைக்குட்டி ஐயரு ஆனைக்குட்டி ஐயரு ஒரு ஐயரு.
ஆமா ஐயரு.
அவருக்கு ஒரே மவா.
யாரு?
அந்த பிள்ளை பேரு பாப்பாத்தி.
ஓ பாப்பாத்தி பிள்ளை.
அந்த பாப்பாத்தி வீட்டுல ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவ பூட்டியும் தலை புள்ள, அவ பாட்டியும் தலை புள்ள, அவ அம்மாவும் தலை புள்ள, இந்த பாப்பாத்தியும் தலை புள்ள.
ஏம்மா என்ன விசேஷம்? ஒரே பொட்ட பிள்ளை, ஒரே பொட்ட பிள்ளை, ஒரே பொட்ட பிள்ளை, ஒரே பொட்ட பிள்ளை.
இவன் தலை பிள்ளைக்கு
அவளு ஒரு பொட்ட பிள்ளைக்கு தான் உண்டா இருக்கா.
முதல் பிரசவம் எங்க நடக்கும்?
முத பிரசவம் வந்து ஆஸ்பத்திரியில நடக்கும்.
ஏ அறிவிட்டவங்களா, எல்லா பிரசவம் ஹாஸ்பிட்டல் தான் நடக்கும்.
யார் சொன்ன எல்லா பிரசவமும் எல்லா பிரசவமும் ஆஸ்பத்திரியில நடக்கும்னு யார் சொன்னது?
நான் சொல்றேன், நான் சொல்றேன் தம்பி.
இவன் எங்க பிறந்தான்னு கேட்க மாட்டேங்க.
அவன் எங்க பிறந்தான்?
பருத்தி காட்டுக்குள்ள பிறந்தான்.
அவன் பிறந்திருப்பான் பருத்தி காட்டு முடிவான்.
அவங்க அம்மா பருத்தி எடுக்க போவையில அவன் பருத்தி காட்டுக்குள்ள பிறந்தான்.
பிறந்திருப்பான் பிறந்திருப்பான்.
அவனுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா?
என்ன பேர் தம்பி?
பருத்தி வீரன்.
ஏங்க, ஆனா இது தாய் இல்லாத புள்ள பாருங்க.
ஆமா.
அவ அப்பா தாய்க்கு தாயா இருந்து பொங்கி போட்டு சீமந்தம் முடிச்சு சிறப்பா கூட்டு வந்திருக்காங்க.
முடிச்சு
பிள்ளைய பெத்தமா புருஷன் வீட்டுக்கு போனமான்னு இருக்க வேண்டியதானே?
ஏமா புள்ளைய பெத்துக்கிட்டு புருஷன் வீட்டுக்கு போனோமா, அங்க போனோமா, புருஷனை போய் கவனிச்சோமா அப்படின்னு இருக்கணும்.
ஆஹ் ஏன்னா அந்த வீடியோல இது ஒண்ணுதான் பாக்குறது.
கொண்டா தம்பி.
உழுது அந்த வீடியோல உழுதான் பாக்குறீங்க. ஏன்னா பூலோகத்துல என்ன நடக்கு தெரியுமா?
ஆமா என்னம்மா?
பூலோகத்திலே முக்கியமான ஒரு விஷயம் நடக்கு. இந்த பாப்பாத்தி பிள்ளை இருக்கு பாருங்க.
ஆமா பாப்பாத்தி என்னஞ்சா?
இந்த பாப்பாத்தி பிள்ளை தாய் இல்லாத பிள்ளை. ஏன்னா அந்த அப்பா தாய்க்கு தாயா இருந்து பொங்கி போட்டு வந்தவா பிள்ளைய பெத்தமா புருஷன் வீட்டுக்கு போனமான்னு இருக்க வேண்டியதானே?
ஆமா அதைத்தான் நானும் சொல்றேன். பொருளுக்கு புள்ளைய பெத்தமா, கையில தூக்கணுமா, புருஷன் வீட்டுக்கு போனோமா, அங்க போய் நாளையிலே கிழமையிலே கிழமையிலே
ஆஹ் ஆஹ் ஏன நாளான நாளையில நல்ல வெள்ளிக்கிழமையில கடைசி வெள்ளிக்கிழமையில தலைய வாரி தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு நிறமாத்த கெப்படிக்காரி தண்ணி அடிக்க வந்திருக்கா.
வச்சுக்கிட்டு. ஏமா அது தப்பு இல்லையாமா?
என்னென்ன
நிறமாத்த கம்பெனிக்காரி தண்ணி அடிக்க கூடாது.
ஆஹ்
நிறமாத்த கம்பெனிக்காரி தண்ணி அடிச்சான்னு வைங்க,
ஏக்கா அந்த பக்கம் யாரும் இருக்கப்படாது, இங்க வந்துருங்க. ஏக்கா இங்க வாங்க, அங்க யாரும் இருக்கப்படாதுட்டாங்க, இங்க வந்துருங்கக்கா. நீங்க நல்லா இருப்பீங்க, இங்க வாங்கக்கா, வாங்கக்கா. ஏக்கா நம்ம ஃப்ரெண்டு தான் அதெல்லாம். ஏக்கா வாங்கக்கா, வாங்க.
உங்க ஃப்ரெண்டுக்கு தானே?
அந்த கண்ணாடி போட்டாக்கள என் ஃப்ரெண்டு வாங்க.
ஏமா அந்த உங்க ஃப்ரெண்டு தானே?
என் ஃப்ரெண்டு தான்.
அதான் சொன்னதை கேட்க மாட்டேங்குது.
சார், சொன்ன உடனே எல்லாம் கேட்டு எப்படி வருது சொன்னதை கேட்காது வா ஊர்க்காரி.
நீ சொன்னதை கேட்டா தானே அவரு சொன்னதை கேட்பாங்க.
கரெக்ட்.
ஆ, என்ன என்ன என்
ஏன்னா பூலோகத்துல என்ன என்ன நடக்கு தெரியுமா? இந்த பிள்ளை இறந்து போன பாத்தீங்களா?
ஆமா.
அவ அப்பா தாய்க்கு தாயா இருந்து என்ன நம்ம புள்ள இப்படி இருக்கேன்னு சொல்லி பாக்காரு.
ஆ, ஏப்பா தண்ணி ஏப்பா தண்ணி அடிக்க போன பிள்ளைக்கு ஒருவேளை ஓவர் ஆகி போச்சோ?
பிள்ளை இறந்து போச்சு. கிடையாது.
ஆ,
மாயாண்டி சுடலையுடைய பார்வைப்பட்டு நிறமாத்த.
பட்டு.